வந்து வரதட்சணைன்றது வந்து அவங்க அதிகமாக வாங்குறாங்க. அதனால இப்போ செல்வந்தமாக இருக்கிறவங்க வந்து அதை கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. ஏழை மக்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய வசதி இல்லை. அதனால அந்த ஏழை மக்களோட நிலைமை என்ன?
வரதட்சணை சம்பந்தமாக கேட்குறாங்க. சீதனமா? இஸ்லாமியர்கள் வந்து சீதனத்தை வந்து அதிகமாக கேட்குறாங்க, வரதட்சணையை அதிகமாக கேட்குறாங்க. வசதி உள்ளவங்களா இருந்தால் தன்னுடைய குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு எப்படியோ ஒரு விதத்தில் சீதனத்தை வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் வசதியற்றவங்க வந்து என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு முஸ்லீம் பெண்கள் தள்ளப்படுறாங்களே, இது நியாயமான்னு கேட்குறாங்க. உண்மையிலே இந்த வரதட்சணை என்ற விஷயத்தில் மிகவும் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு சமுதாய துரோகம்தான் இந்த வரதட்சணை என்றது. வரதட்சணையை எக்காரணத்தை கொண்டும் இஸ்லாமிய மார்க்கம் அங்கீகரிக்கவே செய்யாது. ஒரு ஆணாக இருக்கக்கூடியவன் எப்ப வரதட்சணை எடுக்கிறானோ அவனுடைய ஆண்மையை இழந்து விட்டான் என்றுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அவன் ஆணாக இருப்பதற்கே தகுதியற்றவன். திருமறை குர்ஆன்ல பெண்களோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் ஆண்கள் உயர்ந்தவர்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. எதற்காக உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறது என்று சொன்னால், அவர்கள் குடும்பத்தை பராமரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதுல பராமரிப்பாங்க? காசுல குடும்பத்தை பராமரிப்பாங்க. இஸ்லாமிய குடும்ப அமைப்புல செலவழிக்கக்கூடியவனாக யார் இருப்பான் என்று சொன்னா ஆண் தான் இருப்பான். இது ஏனைய சமுதாயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை கூட இந்த சமுதாயத்தில் நாங்க பார்க்கிறோம். பிற சமுதாயத்தவர்கள் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க 10 பேர் 15 பேர் என்ன செய்வாங்க? தொழிலுக்கு போவாங்க சம்பாதிப்பதற்காக வேண்டி. ஆனா அவர்களுடைய சேமிப்புகளையும் முஸ்லிம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தன் சம்பாதிப்பதற்காக செல்கிறான், அவனுடைய சேமிப்பையும் ஒப்பிட்டு பார்த்தால் முஸ்லிம் குடும்பத்துடைய சேமிப்பு அதிகமாக இருக்கும். ஆனா குடும்பத்துல 10-15 பேர் இருப்பாங்க. சில குடும்பங்கள் ஒரு கிராமம் போல இருக்கும், 100-150 பேர் இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா மற்ற சமுதாயத்துல வீட்டுல 2 பேர் தான் இருப்பாங்க, 2 பேரும் வேலைக்கு போவாங்க, ஆனா சேமிப்பு இருக்காது. இங்க 15 பேர் இருப்பாங்க ஒரு குடும்பத்துல, ஒருத்தன் போவான், எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு மறைமுகமான இறை அருளை இந்த சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் திருமணம் என்று வருகின்ற நேரத்தில் பெண்களிடம் என்ன செய்யறாங்க? காசு கேட்டு பிச்சை கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஆண்கள் தள்ளப்படுறாங்க. ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை இதை பயன்படுத்துறேன்னு சொன்னா, அவ்வளவு வெறுக்குது இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கம் எந்த அளவுக்கு வெறுக்குதுன்னு சொன்னா, இந்த வரதட்சணையால் ஏற்படக்கூடிய தீமைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இது ஏன் வெறுக்குதுன்றது உங்களுக்கு விளங்கும்.
முதலாவது, இஸ்லாமிய மார்க்கம் திருமண நேரத்துல மகரு கொடுக்குமாறு கட்டளை இடுகிறது. திருமணத்துக்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. என்ன வழிமுறை? முதல்ல வந்து பெண் வந்து என்ன செய்யணும்? விரும்பணும் திருமணத்தை. யாரை வந்து கட்டிக்கொள்ள போறாங்களோ அவங்கள விரும்பணும். பெண்ட மனசுல அனுமதி, பெண்ட அனுமதி வேணும், விருப்பம் வேணும். அதே மாதிரி பெண்ணுக்கு ஒரு பொறுப்பாளர் வேணும். பொறுப்பாளரும் சரி, விருப்பமும் சரி. மணமகன் மார்க்கம் உள்ளவரா இருக்கிறார், மணமகளும் மார்க்கம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. திருமண பேச்சுவார்த்தையை நடத்தியாச்சு. அடுத்ததா என்ன செய்ய வேண்டியது? மகர் எவ்வளவு என்று தீர்மானிக்கணும். ஆண்களால் பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தொகை மகர் என்பது, அதை பெண்கள் தான் தீர்மானிக்கணும். எனக்கு எவ்வளவு மகர் வேண்டும் என்பதை பெண்கள் தீர்மானிக்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது. அவர்கள் உங்களிடமிருந்து ஒரு குவியலை பெற்றிருந்தாலும் அதை நீங்கள் விவாகரத்து ஆகுகின்ற நேரத்தில் திருப்பி கேட்டு விடாதீர்கள். இஸ்லாம் சொல்லுது. ஒரு பொற்குவியலையே என்ன செய்யலாம்? ஒரு தங்க குவியலையே பெண்களுக்கு என்ன செய்யலாம்? மகராக கேட்கலாம். எங்க பெண்கள் வந்து ரொம்ப வெக்க சுபாவம் உள்ளவங்க. வாயை திறந்து மகர் கேட்காம ரொம்ப கூச்சப்பட்டு ரொம்ப விட்டு கொடுத்து எங்கட ஆண்களை நினைச்சு பரிதாபப்பட்டு மௌனம் சாதிச்சாங்க. இந்த மௌனம் காத்த காரணத்தினால ஏற்பட்ட விளைவு என்ன? ஆண்கள் ஒஃபர் அடிக்க ஆரம்பிக்கிறான். படிக்கிறவன் அவன் அவன் படிப்புக்கு ஏத்த மாதிரி, படிக்கிறவன் அவன் அவன் படிப்புக்கு ஏத்த மாதிரி விலை பேசுறான், ஆண்மைய விலை பேசுறான். நான் டாக்டராக இருக்கிறேன், என்ற ஆண்மைக்கு விலை 50 லட்சம் ரூபா, என்ற ஆண்மையை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? வரதட்சணை கேட்டா இது அர்த்தம். என் டாக்டர் ஆண்மைக்கு எவ்வளவு விலை? 50 லட்சம். டாக்டர் ஆண்மைக்கு விலை 75 லட்சம். இங்க இன்ஜினியருக்கு தான் ரொம்ப ஓவர் ரேட் கொடுக்குறாங்க. இன்ஜினியருக்கு அவட்ட ஆண்மையோட விலை 1 கோடி ரூபா. என்ற ஆண்மையை வாங்கும் பெண்கள் இல்லையா? அந்த பெண்களை பெற்ற தாப்பமார்கள் இல்லையா? தாப்பமார்கள் கிட்ட கேட்கறது. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? பெண் குழந்தைகளை பெற்ற தகப்பன்மார்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. எப்ப உழைக்க ஆரம்பிப்பாங்கடா? அவங்க திருமணமாகி ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்து அது பெண் குழந்தையா இருந்தா ஒரு 4-5 வயசு வர காட்டிலும் நார்மலா குடும்ப வாழ்க்கை போயிடும், சந்தோஷமா போயிடும். ஸ்கூலுக்கு கால் வைக்க ஆரம்பிப்பாவோ அப்பல இருந்து வாப்ப இவக்கு சீதனம் சேர்க்கணும், வீடு கட்டணும், வளவு வாங்கணும், புதிய கன்ட்ராக்ஷன் ஒருத்தரை பிடிக்கணும், யாராவது குடும்பத்தில் ஒருத்தரை பேசி வைக்கணும், ஆஃபர்களை இப்பே பேசி வச்சு கொண்டா தான் 15 வருஷத்துக்கு பிறகு அது வேறையா போகாது. இப்படி எல்லாம் சிந்தனைகள் வந்து தான் சம்பாதிக்கிற அனைத்திலையும் தான் சாப்பிடுறது தன்னை வீட்டுக்கு தேவையான அந்த செலவினங்களை தவிர மத்த எல்லாத்தையும் அப்படி எதுக்கு சேமிக்கிறாங்க? இந்த வரதட்சணைக்காக சேமிக்கிறாங்க. சேமிச்சு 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 ஒன்னாவது பிள்ளைக்கு சேமிச்சாச்சுன்னு வைங்க, ஒன்னாவது புள்ளையோட நிறுத்தி நிக்க மாட்டாங்க. ரெண்டாவதா இன்னொரு பொம்பளை புள்ள வந்துச்சேன்டா அவக்கும் சேர்க்கிறது. அவக்கு எப்ப சேர்க்கிறது? இவட வீடு அப்படி கட்டிட்டு அதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிடிச்சி, அதுக்கு டைல்ஸ் பிடிச்சி, அதுக்கு எல்லா LCD LED எல்லாம் வாங்கி போட்டு, ஃப்ரிட்ஜு வாஷிங் மெஷின் எல்லாம் வாங்கி முடிஞ்சு கம்ப்ளீட் பண்ண போறவு ரெண்டாவது வீடுக்கு ஸ்டார்ட். இதுல என்ன நடக்குதுன்னு சொன்னா, பெண் பிள்ளைகளை பெறுவதாக ஒரு தகவல் வந்தவுடனேயே, எப்படி நபிகள் நாயகத்துக்கு முந்தைய சமுதாயத்தில் அறியாமை காலத்தில் பெண் குழந்தைகளை கொண்டு அவர்களுக்கு நற்செய்தி கூறப்பட்டால், பெண் குழந்தை பிறந்திருச்சுன்னு நற்செய்தி சொல்லப்பட்டால் இவன் முகத்தை சுளித்துக் கொள்கிறான், திரும்புகிறான், கோபம் அடைகிறான். இவளை பெத்தெடுப்பதா அல்லது உயிருடன் புதைப்பதா என்று கற்பனை செய்கிறான், சிந்திக்கிறான் என்று சொல்கின்ற அளவுக்கு அறியாமை காலத்தில் அந்த சமுதாயத்துக்கு நேர்வழி கிடைக்காத நேரங்கள்ல என்ன மனநிலையில் இருந்தார்களோ அதே நிலையில இன்றைக்கு முஸ்லிம் சகோதரர்கள் இருப்பதை பார்க்கிறோம். பெண் குழந்தை என்னொன்னே எவ்வளவு சேமிக்கிறது, எவ்வளவுதான் சேர்க்கிறது, எவ்வளவுதான் சம்பாதிக்கிறது, முடியாம போச்சுன்னு சொன்னா ஒரு வீட்டை கட்டி முடிஞ்சு ரெண்டாவது பிள்ளைக்கு வீடு கட்டுறதுக்காக வெளிநாட்டுக்கு போறார். வாப்பாக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டுச்சுன்னு சொன்னா ஒரு பாவப்பட்ட ஒரு நானா இருப்பான் அல்லது ஒரு தம்பி இருப்பான். அவன் வாழ்க்கை தொலைஞ்சு போமா? எத்தனை வயசு வர காட்டுல அவன் சம்பாதிக்கிறான்டா தங்கச்சிக்கு அல்லது தாத்தாக்கு வீடு கட்டுறதுக்காக வெளிநாட்டுல போய் தாய்நாட கண்டு 15-20 வருஷம் ஆகுது சிலவங்களுக்கு. எதுக்கு போனான்னு கேட்டா உண்ட வாழ்க்கைக்கா இல்ல என்ன தங்கச்சிக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க, மச்சான் வந்து இதெல்லாம் கேட்டிருக்கிறாரு, இப்ப என்னமோ ஐபோன் வந்திருக்குதா அதையும் கேட்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மச்சானுக்கு கிடைச்சிக்கிறாரு, அவருக்காக தான் சம்பாதிக்கிறேன். மச்சானுக்கு சம்பாதிக்கிறதுக்காக இந்த மச்சான் என்ன செய்யறாரு, இவர் ஓடுறாரு வெளிநாட்டுக்கு போயிட்டு ஃபுல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சு தங்கச்சிக்கு வீடு கட்டி கொடுத்த உடனே இப்ப அவருக்கு 40 வயசு, அதாவது ஒரு நல்ல வயசான் திருமணம் முடிக்க எல்லாம் முடிஞ்சாங்க. 40 வயசுல இவருக்கு கல்யாணம். இப்ப இவர் சும்மா விடுவாரா? இவர் பட்டாரா பாடு 40-20 வருஷத்துக்கு பாடுபட்டிப்பாரு. அந்த 20 வருஷத்துல கால்குலேஷன் போடுவாரு, எவ்வளவு போச்சு தங்கச்சிக்கு, இவ்வளவு லட்சமா, அப்ப நான் எடுக்கிற பொண்ணுகிட்ட இதுல டபுள் மடங்கு எடுக்கணுமே, அப்பதான் எனக்கு பொம்பளை புள்ள கிடந்தா அதுக்கு சேர்த்து ஏதாவது சேவிங் ஆகும் என்று சொல்லி அப்படி மாத்தி அப்படி தலை கீழே ரொட்டேஷனை மாத்தி விட்டுட்டாங்க. வரதட்சணை எடுத்து இப்ப இந்த வசதி இல்லாத நிலையில இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்கிறாங்க. என்ன செய்யறாங்க தெரியுமா? வாழ்க்கையை தேடிக்கொள்றாங்க. Facebookல ஒரு விளம்பரம் போட்டிருக்கிறார், வரதட்சணை கொடுமையால் சிக்கி இருப்பவர்கள் கடற்கரை பள்ளியில் நடக்குகின்ற திருவிழாவுக்கு ஓடி வாருங்கள். எதுக்கு? துணை தேட. துணை வேணுமா? அங்க இலவசமா கிடைக்குது. கடற்கரை பள்ளி கல்முனையில நடக்குதா? ஆண் பெண் சகஜமா ஆடல் பாடல் கூத்து குமாரத்துல இருக்கலாமா? உங்களுக்கு வரதட்சணை இல்லாமல் திருமணம் வேண்டுமா? சிறுக்கு நடக்கக்கூடிய இடத்துல நபிவழி திருமணம் நடக்கலாம், வரதட்சணை இல்லாம உங்களுக்கு ஜோடி சேர்க்கலாம் என்றான். என்ன சொல்ல வர்றாங்க? ஓடி போ, அசிங்கத்துல ஈடுபடு, மானத்தை அடகுவை. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இந்த இலங்கை மண்ணுல கிழக்கு பகுதியில் உள்ளவர்கள் தான் அதிகமா வெளிநாட்டில் இருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போனவங்கல்ல அதிகமா இருக்கக்கூடியவங்க யாரு? கிழக்கு பகுதியை சேர்ந்தவர்கள். கேட்டா என் புள்ள நல்ல புள்ள, என் மகள் தங்கமான மகள், தப்பே செய்ய மாட்டா உம்மா பாப்பாக்கு. ஆனா போறவங்க அங்க வெளிநாட்டுல சந்தைகள்ல விற்கப்படுறத கண்கூடாக பார்த்திருக்கிறோம் நாங்க. சந்தைகள் விற்கப்படுகிறார்கள். அந்த எந்த வீட்டுக்கு அவங்க வேலை பார்க்கறதுக்கு போறாங்களோ அந்த எஜமான்களால் இவர்கள் வந்து இவர்களுடைய கற்புகள் வந்து பறிக்கப்படுகிறது, எல்லாம் போகுது. இவங்களா தேடியும் போறாங்க. ஏன் இவ்வளவு நாள் வந்து நான் பாட்டுக்கு சம்பாரிச்சு என் தங்கச்சிக்கு நானும் வீடு கட்டி, நான் எனக்கும் வீடு கட்டி கொண்டு என்ன வாப்பா மௌத்தா போயிட்டாரு, நான் எப்படி அப்பா கரை சேர போறேன்? எவனையாவது ஒருத்தனை பிடிச்சு கொண்டாதான் சரி. முஸ்லிம்களாக கற்போடு மானத்தோடு ஒழுக்கத்தோடு வாழ கடமைப்பட்டவர்கள் வெளிநாடுகள்ல கற்புகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் யாராவது மறுக்க முடியுமா? யாராலும் மறுக்க முடியாது. கொழும்புல இருந்தாலும் சரி, இதுதான் நிலை. வரதட்சணை எவன் கேட்கிறானோ அந்த சமுதாயத்துக்கு இதுதான் பிரச்சனை. மானத்தோடு வாழக்கூடியவர் என்ன நினைப்பா தெரியுமா? இப்படி மானத்தை பறிக்க இயலாது, மானத்தை பறி கொடுக்க இயலாது, ஒரே வழி தற்கொலை பண்ணிடுவோம் என்று தற்கொலை பண்றாங்க. பொதுவாக ஏனைய சமுதாயங்களோட ஒப்பிட்டா முஸ்லிம் சமுதாயத்துல தற்கொலைகள் இல்லை. ஆனால் வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலைகள் அதிகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லது யாரையாவது நம்பி போனா அவன் ஏமாத்தி விடுறான், நான் வரதட்சணை இல்லாம உன்னை முடிக்கிறேன், வந்து என்னோட வாழ்ந்துறேன்னு ஒருத்தன் கூப்பிடுறான். இவன் வந்து வாழ்க்கை கிடைக்குதுன்னு போறான். கொஞ்ச நாள்ல அவன் ஏமாத்தி விடுறான். கடைசியில் இவங்களோட தலையெழுத்து என்னதான் மாறுது? விபச்சாரிகளா அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த நிலை தேவையா? இன்னைக்கு இந்த கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்றுதான், இன்னைக்கு ஒழுக்க சீர்கேடு அதிகரிச்சிருச்சு முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள. அது இன்றைக்கு ஆய்வுகள்ல சொல்றாங்க, ஒழுக்க சீர்கேடு கிழக்கு பகுதிகளில் அதிகரித்துள்ளது. கிழக்கு மக்கள் என்னோட கோவிக்காதீங்க, கொழும்புக்காரன் செஞ்சாலும் இதே ஏச்சு தான். கொழும்புக்காரன் வரதட்சணை செஞ்சா அவனுக்கு மட்டும் ஹலால் ஆகுமா? அவன் செஞ்சாலும் அவனு நாசமா தான் போறான் மறுமையில. இறைவன்ட பார்வையில அவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க போகுது. ஆனா இங்க பிரச்சனை கூடுறதாக இன்றைக்கு இங்க உள்ள சகோதரர்களே தகவல் தர்றாங்க. ஒழுக்க சீர்கேடுகள் எல்லாம் ஏன் வருதான்? காரணம் வரதட்சணை தான், சீதனம் தான் பிரச்சனை. ஒழுங்கா முடிச்சு கொடுக்க முடியல, எவ்வளவு காலத்துக்கு தான் வாழ்றது, எவ்வளவு நாளைக்கு தான் அடக்குறது. இன்னைக்கு அடக்கக்கூடிய விதத்திலேயா காட்சிகள் இருக்குது. நீங்க சினிமாவை பாத்தீங்கன்னு சொன்னா 11 வயசு புள்ள உம்மா நாளைக்கு கல்யாணம் பேசி தர மாட்டீங்களான்னு கேட்கிற அளவுக்கு உணர்ச்சிகள் தூண்டப்படுகிறது. அந்த அளவுக்கு கேடு கெட்ட காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு திருமணம் என்ற திரைப்படம் என்ற பேர்ல இன்னைக்கு தொலைக்காட்சி ஊடாக வீடுகளுக்கு நாங்கள் அலையா விருந்தாளியாக தாராளமாக வந்து குவிந்து கொண்டு கிடக்கிறது. இந்த நேரத்துல இவங்களுக்கு ஒழுக்கமா வாழ சொன்னா எப்படி வாழ்வாங்க?
ஆள மாட்டாங்க. அப்ப எல்லாம் தலைக்கீழ போகுது. இந்த வரதட்சணையால நிறைய கொடுமைகள் நடந்தது. இறை சட்டத்தை மாத்தி பெண்களை கொடுமைப்படுத்தி தன்னுடைய மாமனாரை பிச்சை கேட்க வச்சு சில மாமனார்மார்கள் என்ன செய்யறாங்கன்னா கொழும்புக்கு வருவாங்க, சம்மாங்கோட்டை பள்ளிக்கு, கொழும்பு கோட்டை பள்ளிக்கு வந்து என்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுப்பதற்காக ஒருவரை பேசியிருக்கிறேன், அவர்களுக்கு சீதனம் கைக்கூலி, அதுக்கு மரியாதையான பேரு கைக்கூலியா. என்ன கைக்கூலி? யாரு வேலை செஞ்சா, யாரு பாஸ் வேலை பார்த்தா கைக்கூலி கொடுக்கறதுக்கு? அது வேற சட்டத்துல, முஸ்லீம் தனியார் சட்டத்துல 1982 ஆண்டுகள்ல இந்த கைக்கூலியை வந்து சட்ட அங்கீகாரம் வேற கொடுத்து வச்சுக்கிறான் நம்ம மூதாதையர்கள். நல்ல மூதாதையர்கள், நல்ல உருப்பட்ட சமுதாயமா இருந்திருக்குது. அப்ப கைக்கூலியை வந்து சட்ட விஷயமா மாத்தி ரெஜிஸ்டார் கோப்பில கைக்கூலி எவ்வளவு பகுர் எவ்வளவு போட்டு கீழே கைக்கூலி எவ்வளவு போட்டிக்கிறான். இதெல்லாம் போடலாமா? மார்க்கம் இதை அனுமதிக்குதா? இறை சட்டத்துக்கு மாற்றம். இவர் வந்து பிச்சை கேட்கிறாரு, ஏன்னா மகளை முடிச்சு கொடுக்கறதுக்கு தாங்க. மாமனாருக்கு மேலோட்டமா பொய்க்கி மேலோட்டமா பாக்குறதுக்கு மரியாதை, பேசவும் மாட்டார் மருமகன் மாமனார்ட்ட முன்னுக்கு, அவ்வளவு மரியாதை. ஆனா மாமனாரை கொடுமைப்படுத்தினியே அந்த பாவம் ஒண்ணு விடுமா? விடாது, கன்ஃபார்மா விடாது. மறுமை நாள்ல இறைவன் கேட்பான், பல கேள்விகளை கேட்பான். இந்தந்த பெண்கள் எல்லாம் விபச்சாரத்துக்கு போனாங்களே, அதுக்கு நீதான் காரணம் என்றுவான். இவங்க யா அல்லாஹ் நான் அப்படி ஒன்றும் பண்ணலையே, நீ வரதட்சணை எடுத்தியா? ஆமா எடுத்தேன் யா அல்லாஹ், அப்ப போ நரகத்துக்கு. இந்தந்த பெண்கள் எல்லாம் தற்கொலை செய்தார்களே, அதுக்கு நீ தான் காரணம். நான் கொடுக்க சொன்னதை மாத்தி எடுத்தாயே, குர்ஆன் வசனத்தை மாத்தி செய்தார்களே, யூதர்களை போல் நடந்து கொண்டாயே, இஸ்ரவேலர்களுக்கு ஒப்பாக நடந்தாயே, எனவே நீ வந்து நரகத்துக்குரியவன் என்று அல்லாஹ் கேட்கிற நேரத்துல இந்த முஸ்லிம் சமுதாயம் எப்படி பதில் சொல்ல போதோ தெரியல. ஆனா இந்த சமுதாயத்தை நாங்க இதை வரதட்சணையை ஒழிக்கிறதுக்காக பாடுபடணும். அந்த காலத்துல நின்று கொடுத்து ஆளக்கூடியவர்களாக இருந்த ஆண்கள் பெற்று பிச்சை கேட்டு பிழப்பு நடத்தக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்றால் மார்க்க உபதேசங்கள் சரியா நடக்கல. வரதட்சணை கொடிகட்டி பறக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் அதை தொட்டு தொட்டு அதுக்கு ஃபாத்தியா ஓதி மார்க்க ரீதியான அங்கீகாரம் கொடுத்துதான் முஸ்லிம் தனியார் சட்டம் அளவுக்கு கொண்டு போயிட்டு வச்சிருக்கிறாங்க எங்களோட உலமாக்கள். இந்த சீர்திருத்தம் நடக்கல எங்களோட சமுதாயத்தில், நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். இது முஸ்லிம் சமுதாயத்துக்குரிய ஒரு கேவலம் தான். ஆண்கள் வந்து பெண்களிடமிருந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டியதுக்கு பதிலா பெண்களிடமிருந்து பறிப்பது இந்த முஸ்லிம் சமுதாயம் கேவலப்படுகின்ற ஒரு விஷயம் என்பதில் கொஞ்சமாவது சந்தேகம் இல்லை. நாங்கள் வெட்கப்பட்டு கொண்டு அதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த சமுதாயம் இந்த கொடுமைக்கு யாரெல்லாம் காரணமா இருக்கிறீங்களோ அல்லாஹ் உங்களை யாரையும் விட மாட்டான். நீங்க அல்லாஹ்வை ஏமாத்த பாக்குறீங்களா? அல்லாஹ்வோட மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்க பாக்குறீங்களா? நீங்க செய்யறத 10 நியாயம் காரணம் 10,000 நியாயங்கள் சொல்லுங்க, இறைவன் விடமாட்டான். அவனுடைய சன்னிதானத்துல கன்ஃபார்மா வரதட்சணை எடுத்தவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். எடுப்பவர்களுக்கு நாங்கள் பதுவா செய்து கொண்டிருக்கிறோம். தினசரி எங்களுடைய தொழுகைகள்ல நான் பதுவா செய்து கொண்டிருக்கிறேன். எடுக்காதீங்க யாரும். யார் எடுக்காம இருக்கிறவங்க எடுக்கிறவங்களுக்கெல்லாம் பதுவா செய்யுங்க. யா அல்லாஹ் வரதட்சணை எடுத்தவன் எல்லாம் நாசமாக போகட்டும், வரதட்சணை எடுத்தவன் அழிந்து போகட்டும். பதுவா கேளுங்க, அவங்க உருப்படக்கூடாது, அவங்க இந்த சமுதாயத்திலிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள், ஆண்மை இல்லாதவர்கள், முதுகெலும்பு இல்லாதவர்கள், வெக்க மான ரோசம் சூடு சொரணை இல்லாதவர்கள் இந்த வரதட்சணை எடுப்பவர்கள் என்றதை நாங்க பகிரங்கமா முஸ்லிம் அல்லாத சமுதாயத்துக்கு முன்னால் ஒப்புக்கொள்கிறோம். இந்த சீர்திருத்தத்தை நாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஜமாத்தூடாக ஒவ்வொரு தெரு தெருவாக போய் இந்த சமுதாயத்தில் இந்த சீர்திருத்தத்தை உருவாக்குவோம் என்றதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். யாரெல்லாம் எடுத்தீங்களோ தெரியாம இன்ஷா அல்லாஹ் தௌபா செஞ்சுட்டு கொடுக்கிற வழியை பாருங்க, பதுவாக்களுக்கு ஆளாகாதீங்க, மறுமையில் அல்லாஹ்வோட தண்டனைக்கு சிக்கிக் கொள்ளாதீங்க என்ற அறிவுரையை தான் இதுக்கு எங்களுக்கு சொல்லாமே தவிர மார்க்க என்பதை நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.